சரி, அப்போ நாங்கள் அங்கே நெல்லிடியிலேருந்து வலிக்கிட்டு வந்து சரிங்கப்ப குளிக்கிறேன்னு சொன்னாங்க.
ஆ
சரி, சர்ப்ரைஸாக வாசலில் நிற்போம், குளிச்சு முடிஞ்சு பொடியன் வருமென்னு பார்த்தா பைக் எடுத்துன்னு வெளியில் வரோம். க காதலி இருக்கா உங்களுக்கு?
ஆ
இருக்கா?
சரி,
இல்லை, அவசரப்பட்டு இருக்கு அதெல்லாம் கே அதை டெலிட் பண்ண அழிச்சு விட்டாச்சு.
கேட்கக்கூடாது அதெல்லாம்.
காதலி இல்லை இல்லை, ஓகே.
ம் சரி, அவ்வளோ இல்லையா?
ஆனால் ஒரு பொம்பளை பிள்ளை தந்து விட்டுறது. ஓ
சரியா?
ஜி, என்ன பொம்பளை பிள்ளை தந்தது. கதைச்செல்லாம் பொம்பளை குரல் தான்.
ஆ
இப்படி கொண்டே கொடுக்கணும். ஆனால் தங்களோட பேர்லாம் சொல்லக்கூடாது, சொன்னால் பிரச்சனை ஆகும்னு சொன்னாங்க.
ஆ
மாமா பாட்டு பாடிடுங்க ஒருக்கா. என்ன சொல்ல போறீங்க உங்களோட மருமகனுக்கு?
மருமகன் என்ன நல்ல நிலைமை நல்ல மாதிரி இருந்தால் சரி. அவருக்கு அவருக்கு பாட்டுண்டா, செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல்.
நல்ல மாதிரி இருந்தா சரி. வீடுகாரர் தம்பி வணக்கம், பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எங்க வீடு? இது வீடு இங்கே தானே? ரைட். என்ன மாதிரி சோமா இருக்கிறீங்களா? எங்கே இப்படி இப்படி ஓடி திரியுறீங்க? ஆ,
பாட்டி எனக்கு கூப்பிட்டு.
அட சினியாதங்களோட பாட்டியே நண்டைக்கு. ரைட் அண்ணா, ஓ வாங்க. நாங்கள் அஷ்னா சர்ப்ரைஸ்லேருந்து வந்திருக்கிறோம். ஸோ உங்களுக்கு சிறிய அன்பளிப்பு பொருட்களை தந்து சின்னதாக சந்தோஷம். வாங்க மேடைக்கு வாங்க, எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கல.
ம்
ரைட், ஓகே. நாங்கள் இது வேறு கேக் இருக்குது.
ஓ
ஸோ இதான் இன்றைக்கு உங்களுக்கு வெட்டணுமா? அதோட இதில் பிரேம் இருக்குது. பிரேமை பார்த்தா கண்டுபிடிச்சிட்டிங்களா யார் தந்ததுண்டு?
ஆ ம்
சரியா? ஓகே, சரியா?
ஓ ஓ
ரைட். ஸோ முதல்ல ரைட், இருபத்தோராவது பிறந்த நாளுக்கு இருபத்தோராயிரம் ரூபா பணம் வச்சு முதல்ல தந்திருக்கணும்.
ஆ
சரியா? உங்களுக்கு இது பாட்டிக்கு கொடுத்து செலவழிக்கிறீங்கள தாங்க.
ஆ சரியா?
நாங்கள் போய் இந்த நாளைக்கு அக்கௌண்ட் போட்டுறேன். என்னுடைய முடிஞ்சிடும் போல்.
ம்
பரவாயில்லையா? சரி, வச்சிருங்க.
ஆ மதுராஜ்.
என்ன பேர் உங்களோட? மதுராஜ். சரி, இப்போ இருபத்தோராவது பிறந்த நாள். ஸோ அப்போ இன்றைக்கு என்னென்னலாம் செஞ்சு நீங்கள் என்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு?
இந்த சும்மா ஃப்ரெண்ட் படியில் சோடா அப்படி இது. ஆ சி இல்லை அதே.
ஃப்ரெண்ட் சோடா வேறு அப்படி இப்படி இல்லை, சோடா மட்டும்தான்.
ஓ ம்
என்ன சோடா எல்லாம் வாங்கி கொடுத்தது. சரி, அப்போ நாங்கள் உங்களுக்கு நீங்கள் சோடா சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்குறது தான் இந்த இருபத்தோராயிரம் ரூபா உங்களுக்கு தந்திருக்கணும். அதோட இதை பாருங்கள் என்ன இருக்குன்னு உங்களுக்கு.
இதுயா?
யா, ஆ ஷர்ட். ஆ ஸோ பிடிச்சிருக்கா?
ம் ஓ
நல்ல டிசைனா? ரைட், ஷர்ட் உண்டு.
ஓகே, ஒரு பலூன் ஜீன்ஸ்.
ம் ஓ எந்த முப்பத்தி நாலு.
சரி, பிடிச்சிருக்கா? என்ன சைஸ் உங்களோட? முப்பத்தி நாலா? சரியான இதுதான் எடுத்துருக்குறோமா? ரைட், ஃபோட்டோ பார்த்து எடுத்து நாங்கள் என்ன சைஸு, ஷர்ட்டு சைஸ் எல்லாம் நாங்களாக சில இப்போ எக்ஸ் டபுள் எக்ஸ்எல் தானே பார்த்தீங்களா?
ஆ ஆ ஓ டபுள் எக்ஸ்.
ரைட், சரி. அப்போ இந்த இதை பார்த்தா கண்டுபிடிச்சிருங்களா யார் தந்தேன்ட்டு?
ஆ
சரி, அப்போ இந்த அன்பளிப்பெல்லாம் உங்களுக்கு யார் தந்தது?
அது
யாரா இருக்கும்?
அத்தியாகல்
இல்லையே, அத்தையாக்கள் எங்கே நிற்கிறோம்? நிற்கிறோம், இதில் நிற்கணுமா?
யாழ்ப்பாணம் இல்லை.
ஆனால் இதில் ரெண்டாக்கெல்லாம் தந்தது எங்களை கூப்பிட்டு.
ஆ
ஆ, யாரா இருக்கும்?
உண்டாகலா
ஆ, இங்கே நிற்கிறாங்களாம் தந்தைகள்.
எல்லாரும் தரக்கூடியாகல.
அப்போ ஏன் அத்தையாக்கள் நம்பர் சொன்னீங்க?
அது வெளியில் இருக்கணும் இல்லை.
வெளியில் நிற்கிறதால வெளிநாட்டுக்காரன் அனுப்பியிருப்பினோம்ண்டு.
ஆ ஓ அப்படி
ஆனால் உள்நாட்டிலேருந்து தான் வந்தது.
தெரியலையே
இதில் நிற்கிறாங்க சொல்லிட்டா சொல்லணும் நீங்களே. யாரா இருக்கும்?
அண்ணா.
யார் அண்ணா? அவரா? இருக்கலாம்.
ஆ
அண்ணாவோட இணைஞ்சு வேறு யாரும் செஞ்சிருக்கலாம்.
அவன் தம்பியாக அண்ணா.
தம்பியா?
அவன் தம்பி அவன் எல்லாம் சேர்ந்து.
அதெல்லாம் சேர்ந்தா உங்களோட சகோதரர்கள்லாம் சேர்ந்து செஞ்சதா? இல்லையே.
ஆ
அம்மாவா?
சித்தி.
சித்தி. சித்தியாக செஞ்சிருக்க மாட்டோமா?
சரி
ஆ, இல்லை, சித்தி செஞ்சிருக்க மாட்டாங்களா?
செஞ்சிருவீங்களா?
செஞ்சிருப்பினோம்.
ஓ
அவையிலும் இல்லை. அவரை கண்ணாடியோட இருக்கிற அவரை
மாமா.
மாமா.
ஓ செஞ்சிருவீங்க.
மாமா செஞ்சிருக்க மாட்டாரா? செஞ்சிருப்பினோம். அப்போ நீங்கள் இப்போ எல்லாரும் செஞ்சிருப்பீங்கன்னா இப்போ யாருன்னு நீங்கள் சொல்லணும். இப்போ எனக்கு
யாருன்னு சொல்கிறாங்க எல்லாரும் செய்யக்கூடியாங்கெல்லாம்.
எல்லாரும் செய்யக்கூடிய ஆட்கள் தான். ஆனால் சரியான ஆளை சொல்லணுமே.
ஆ
இப்போ நீங்கள் முதல்ல வந்தது கண்டுட்டோம், குளிச்சோன்னுட்ட நீங்கள் சரியா?
ஓ ஓ
நம்ம காலம் இருந்து வர்றதுக்கு நின்று நாங்கள்.
ம்
ஸோ இன்றைய காலமே மத்தியானம் வந்து யாழ்ப்பாணம் போட்டிங்களா என்ன?
ஓ
ரைட், யாழ்ப்பாணம் போயிட்டு யாழ்ப்பாணத்தை எத்தனை மணிக்கு வந்து நீங்கள்?
இப்போ தான் ஒரு ரெண்டு மணி தான்.
ரெண்டு மணி மத்தியானம்.
ஓ
சரி, அப்போ நாங்கள் அங்கே நெல்லிடியிலேருந்து வலிக்கிட்டு வந்து சரிங்கன்னப்ப குளிக்கிறேன்னு சொன்னாங்க.
ஆ
சரி, சர்ப்ரைஸாக வாசலில் நிற்போம், குளிச்சு முடிஞ்சு பொடியன் வருமான்னு பார்த்தா பைக் எடுத்துன்னு வெளியில் வரோம். கொண்டு ஏன்டா வெளியில் விட்டு நீ தம்பின்னு கேட்டேன்.
ஆ
வந்தால் ஏதோ போகுதுன்றார். சரி பரவாயில்ல இருக்கட்டும், ஏதோ கிளிநொச்சி பொடியிலார வரினமா அப்படின்னு சொல்லியிருக்கு.
ஓ அப்படி தான் சொல்லி அனுப்பி
அப்படிதானே? அப்போ நீங்கள் என்ன நினச்சி நீங்கள் எங்களை கண்டுட்டு?
நான் நினச்சேன் வராங்களா நீங்கள் தான் வந்து நிற்கிறீங்க நான் நினச்சேன்.
ஆ, நீங்களாம் நாங்கள்னு சொன்னதானே? ரைட். அப்போ என்ன மாதிரி யாரா இருக்கும்?
யார்?
ஆனால் கேட்குது, இருங்க பாயம் சொல்லியும் கேட்குது. என்ன எனக்கு தான் சொல்லலாம் போல, சொல்ல வேண்டாம் அவசரப்பட்டு.
ஆ
அப்போ சொல்லுங்க யாரா இருக்கும்?
அத்தையாக்கள் தான் இருக்கும் வெளியில் வெளியில் லண்டன்.
அத்தையாக்கள் எங்கே இருக்கணும்? லண்டனில். என்ன பேர்?
சசி ஜெகன்.
சசி ஜெகன். சரி, இங்கேயும் இல்லை வெளிநாட்டிலையும் இல்லை, வேறு யார் தந்திருப்பினோம்? இருபத்தோராவது பிறந்த நாள் என்னத்துக்கு இன்றைய கொண்டாடலையா?
அப்படி
இருபத்தோராவது பிறந்த நாள் இவ்வளோதான் ஸ்பெஷலாக பெருசாக இப்போ கீபர்டேன்லாம் சொல்லி கொண்டாடுறதில்ல, அதெல்லாம் இல்லையா உங்களுக்கு?
சரி பேசுகிறேன். ஆ சரி
இல்லையா? ஸோ என்ன வேலை செய்றீங்க? படிக்கிறீங்களா வேலை செய்கிறீங்களா?
வேலை டைல் ஓடு டைல் ஓடுறது டைல் ஓடுற வேலை.
என்ன வேலை? என்னது அவ்வளோங்க இல்லை. டைல் டை டைல்ஸ் போடுற.
ஆ டைல்ஸ். ஓ
ஆ ஆ ரைட் ரைட் ரைட். சரி சரி. அப்போ டைல்ஸ் எல்லாம் போட்டு நான் அப்போ என்ன மாதிரி பிளான் இருக்குது நாளைக்கு?
ம்
இந்த ட்ரீட் வீட்டுக்காரங்களாம் ட்ரீட் கொடுக்க போகிறீங்க?
ஓ வீட்டுக்காரு சமைச்சு சாப்பாடு கொடுத்து பண்ண ஓ ஓ
என்ன கொடுக்க போகிறீங்க? சமைச்சு சாப்பாடெல்லாம் கொடுத்து ஜஸ்ட்டாக ஃபன் பண்ண போகிறீங்க. சரி, அப்போ இதெல்லாம் தந்ததா இதில் நிற்கிறாங்க, பொடியில நிற்கிறாங்க, நண்பர்கள்லாம் தர மாட்டாங்களா?
நண்பர்கள்?
தெரிவாங்களா எல்லாரும் ஒரு ஒரு சொல்லி கொண்டீங்க.
ஆ, ஒவ்வொரு ஒருத்தரும் சொல்லி கொண்டிருக்கீங்களா?
ஆ
அது காதலி இருக்கா உங்களுக்கு?
ஆ
இருக்கா?
சரி,
இல்லை, அவசரப்பட்டு கேட்க அதெல்லாம் கே அதை டெலிட் பண்ண அழிச்சு விட்டாச்சு.
கேட்கக்கூடாது அதெல்லாம்.
காதலி இல்லை. இல்லை, ஓகே சரி.
ம்
காதலியிலேருந்து தெரியல, இப்போ அம்மா அவருக்கு எல்லாம் முறைச்சி எல்லாம் பார்க்கணும். இருக்கா? கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
இல்லை இல்லை.
இல்லை, அப்போ காதலி இல்லை. சரி, ஒருத்தரும் இல்லை.
சரி, அவ்வளோ இல்லையா?
ஆனால் ஒரு பொம்பளை பிள்ளை தந்து விட்டது. ஓ
சரியா?
ஜி, என்ன பொம்பளை பிள்ளை தந்தது. கதைச்செல்லாம் பொம்பளை குரல் தான்.
ஆ
இப்படி கொண்டே கொடுக்கணும். ஆனால் தங்களோட பேர்லாம் சொல்லக்கூடாது, சொன்னால் பிரச்சனை ஆகும்னு சொன்னாங்க.
ஆ தெரியல.
தெரியலையா? என்ன தம்பி, நல்லா பாட்டு பாடுவீங்களா?
ஆ
உங்களோட பாட்டெல்லாம் ரொம்ப பிடிக்குமா? உங்களோட குரல் பிடிக்குமா?
பார்த்தா
என்ன தம்பி? ஆ, ஏதோ வீடியோ எதுவும் செய்கிறீங்களா? டிக்டாக் அப்படி இப்படின்னு செய்கிறீங்களா?
டிக்டாக் சும்மா ஹோட்டல் வரும்.
ஃபோட்டோ போடுறீங்களா?
ஆ
ரைட், அதை பார்த்து தான் கதை வந்திருக்குது. அப்போ டான்ஸ் எது மாறுறீங்களா எங்கள் ப்ரோக்ராமில்?
அதுதான். இல்லை இல்லை இல்லை.
ஒன்றும் இல்லை. அப்போ பாட்டு பாடுறீங்க இல்லையா?
சி
என்ன பேருங்க கூட?
மதுராஜ்.
சரியாக தான் வந்து நிற்கிறோம். ஒருவேளை மாறிக்கிறி வந்தோமோ? ஆ, அன்னை மீத கண்ணை காட்டுற என்னண்ணே?
ஆ சி
ஆ,
அப்படி இல்லை.
தரக்கூடிய ஒரு ஆள் தான் இருக்குது.
தரக்கூடிய ஒரு ஆள் தான் இருக்குது.
ம்
யாருன்னா ஒரு அண்ணன் தான். அண்ணனும் அண்ணியும் அவங்க தான் தந்தாங்க.
ஆ
என்ன ஷோக்கா பார்க்குற? அண்ணா அண்ணி தான் தந்தது.
அண்ணா கேஷுவலாக நினைக்கிறேன்.
கேஷுவலாக நிற்கிறாரா? அண்ணாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அண்ணா எதிர்பார்த்து.
தந்திருப்பாரா? தந்திருப்பாரா?
ம் அது வேலைக்கு வந்துட்டு வேலைக்கு வந்துட்டு.
இல்லையா? ஆ, வெள்ளனியை தந்துட்டார்.
ஓ
சரி, இப்போ யாரா இருக்கும் பாப்போம். யார் வந்து அப்படி என் குளம்புறீங்க கேக்கு வெட்டணும்.
ம்
நிறைய பேர் நிற்கணும். என்ன நேரமாகுது, சின்ன பிள்ளைலாம் நிற்கணும். ஆனால் நீங்கள் சொன்னால்தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அநேகமாக. அவையில் இல்லையண்டா வேறு யார் நிற்கணும் வெளிநாட்டில்?
அவையில் தான் இருக்கணும். இல்லை, அவை மட்டும் தான்.
அவையில் மட்டும்தான். ஆனால் பாட்டெல்லாம் பாட காட்ட சொன்னவையல் இதை காட்டி போட்டு ஒரு பாட்டு ஒன்று பாடணும் நீங்கள், சரியா?
ஆமாம்.
ஸ்வேதா.
ம் சித்தி இதில்
ஏன் ஸ்வேதா? ஸ்வேதாவா?
சு சுஜாதா.
இல்லை, ஸ்வேதா. ஸ்வேதா, ரக்ஷ்மிகா, ரக்ஷ்மிகா, கயந்தினி. யாரா பாயில? சோடியா போட்டோலாம் இருக்கு. என்ன சோடியா போட்டோலாம் இருக்குது, தெரியுதானே? சோடியா தானே நிற்கணும். சோடி சோடியா நிற்கணும். வேற எந்த பிள்ளை?
பேர் சொல்லுங்க. அப்படியா
ஸ்வேதா, கயந்தினி, ரக்ஷ்மிகா.
கேள்விப்படல.
சிநேத பிள்ளைகளோ அங்க? யார் சிநேத பிள்ளை?
அது பேர் புதுசாக இருக்கா?
பேர் புதுசா இருக்கும். என்ன தம்பி? ஐயோ வெக்கப்படுற. சரியா தேடாத, ஒன்றும் இல்லை. உன்னோட போட்டோ மட்டும் தான் கிடக்கு. ஆள் தேடி எங்க எங்கேயாம. ரைட், ஒன்றும் இல்லை, உங்களோட மட்டும் தான் கிடக்கு.
சும்மா சொல்றீங்க. ஆ
யாராக்கள்?
ஜெகன் மாமா, சசியத்தை, நிலவன், சஞ்சீவன், யார் மச்சான் மச்சான் எல்லாம்.
ஆ ஆ
சரி, இந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு படிக்க சொன்னேன்.
ஆ
வாசிங்க பாப்பா.
இனிக்கும் இந்த பிறநாளிலே இருந்து நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் கைகூடி வாழ்க்கையில் ஆனந்தம் என்ற பெரும் வெள்ளத்தில் மூழ்கி திளைத்து வாழ்க்கையில் மென்மேலும் சிறந்து விளங்க வாழ்த்துகின்றோம்.
சத்தமா கேட்கல. இது வந்து உங்களோட சித்தி தான் எழுதி தந்தவா? சித்தியா?
ஆ ஆ
அவையெல்லாம் எழுதி போட்டுவா கை ஹேண்ட் கைப்பட.
ஆ
சரி, உங்களோட சித்திக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சித்தி thanks தான் சொல்லுவோம்.
மச்சானுக்கு?
எல்லாருக்கும் thanks ஆகுது.
மாமாவுக்கு? சித்தி யார்? அத்தையா?
இங்கே சித்தி, அங்கே ஐயா ஐயா அத்தையா, அத்தை மாமா.
ரைட். இல்லை, இது வீலாரு உங்களுக்கு அத்தையாக்கள். சரி, அவங்களுக்கெல்லாம் நன்றி தானே. என்ன வேறு எதுவும் சொல்ல இருக்கா?
ஆ
ஆ, எதிர்பார்த்துனீங்களா?
எதிர்பார்த்ததா?
இப்படி இப்படி வருமானம் எதிர்பார்த்துனீங்க.
ஆ
சரி, அந்த இருபத்தோராயிரம் ரூபாய் என்ன செய்வீங்க?
அது பார்ப்போம், இதுதான் யோசிக்கும்.
என்னத்தான் யோசிக்கணுமா? ஆனால் இதை அதை வச்சு என்ன செய்வீங்கன்னு கேட்க சொன்னவா.
ஆ
அதோட பாட்டு ஒன்று பாடி காட்ட சொன்னவா.
பாட்டு அம்மாடி
ஓ, என்ன அம்மா அடிக்கிறது மனசுக்குள்ள ஒரு பாட்டு ஒன்று பாடிக்கிறேன். என்ன பாட்டு இப்போ தெரியும்?
பாட்டெல்லாம் பாட மாட்டேன்.
ரைட். சரி, என்ன இந்த இருபத்தோராயிரம் ரூபாய் வச்சு என்ன செய்வீங்க?
அது பாப்போம், செலிப்ரேட் பண்ணுவோம்.
ம், செலிப்ரேட் பண்ணுவோம் என்ன? ரைட். சரி, சந்தோஷமா உங்களுக்கு?
ஓ
சித்தியாக்கள் எங்கள் லைனில் இருக்காங்களா ஃபோனில்? யாரும் தம்பிக்கு வாழ்த்துக்கள் சொல்ல போறீங்களா? ரைட், தம்பிகிட்ட கேட்போம்.
ம்
வா தம்பி வா. அண்ணாக்களுக்கு என்ன சொல்ல போறீங்களா இன்றைக்கு? வெக்கப்படாதீங்க. ரைட் ரைட். இன்றைய நாளில் உங்களோட அண்ணாவுக்கு எங்கள் மூலமாக என்ன சொல்ல விரும்புறீங்க?
அண்ணாக்கு விஷ் பண்ணதுக்கு thanks. அதோட
வேற நீங்கள் விஷ் பண்ணிட்டீங்களா?
ஓ நான் இதுதான் கொடுக்க போகிறேன்.
என்ன கிஃப்ட் கொடுத்த நீங்கள்? என்ன தான் கொடுக்க போறீங்க? வேற என்ன வாழ்த்து சொல்றீங்க?
வேறு
எவ்வளோ பிடிக்கும் அண்ணா?
அது சொல்லல, அது அப்படி பிடிக்கும்.
சொல்லல, அது அப்படி பிடிக்கும் என்ன? ஆ, வேற என்ன சொல்லிருக்கா? அவ்வளோ தானே? என்னடா தான் வைக்க போகிறோம்? வந்தாலும் அரேஞ்ச் பண்ணது ஃபோன் நம்பர்லாம் எடுத்து இந்த நேரம் எங்கே நிற்பாருலாம் அவரோட காய்ச்சி காய்ச்சி தொடர்புல வந்தேன் நான். என்ன வேற சொல்ல இருக்கா?
ஆ சரி.
ரைட், அப்படி அண்ணாட்ட போ. வேற மூத்த அண்ணா, ரெண்டாவது அண்ணா. என்னோட தம்பிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தம்பிக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், அவ்வளவுதான், வெறும் வாழ்த்துக்கள். அவ என்ன கிஃப்ட் ஆளுக்கு இருக்கு இன்றைக்கு?
பிரேம் செய்தாங்க.
பிரேம் செஞ்சது. வேற தந்துட்டாருன்னு சொன்னார்.
இல்லை, என்ன செய்தார்கள்?
இனித்தான் மிச்சம் தான். ரைட், வேற எதுவும் சொல்ல இருக்கா?
இல்லை.
நான் கொடுத்துருவேன். ஆ கொடுத்துருவேன், நீங்க கொடுங்க. ரைட். இவர் மூத்த அண்ணாவா மாமாவா?
அது மாமா.
மாமா என்ன சொல்ல போறீங்க மருமகனுக்கு?
மருமோன்.
அப்ப சரி, அங்க பிரேம பார்த்துட்டு மாமாட்ட வருவோம். இதை பாட்டு பாட போறோம், கொஞ்சம் மெதுவா வரோம். என்ன? ரைட்.
ஒரு அழகான ஃப்ரேம் ஒன்று கொடுத்துருக்காருண்ணா. ரைட், நல்லா இருக்கு.
ம்
பிடிச்சிருக்கா?
ஓ
ரைட், வேறு எதுவும் கொடுக்க போறீங்களா நீங்களா? அக்கா வெயிட் பண்ணுங்க வரேன். மாமா பாட்டு பாடிடுங்க இருக்கா. என்ன சொல்ல போறீங்க உங்களோட மருமகனுக்கு?
மருமகன் என்ன நல்ல நிலைமை நல்ல மாதிரி இருந்தால் சரி. அவருக்கு அவருக்கு பாட்டுண்டா, செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம்.
நல்லா இருந்தா சரி,
சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும்.
அவ்வளோதான். அருமையா இருக்க. நல்ல ஒரு தம் மருமகனுக்காக கடைசியா மாமனை கேளுங்கன்னு பாடி இருக்கணும், விட்டுட்டீங்க. என்ன தாங்க பாட்டுலயே சொல்லிட்டாரு, என்ன வாழ்த்து சொல்லிட்டாரு என்ன. சரி, வேற எங்க அம்மாக்களா காணையில எல்லாம் வருவீனமா?
ஆ வேறு
ரைட், வேற யாரும் சொல்ல வாழ்த்து நீங்களா அண்ணியா? ரைட், மகன் தங்களோட தம்பிக்கு மச்சானுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
விஷ் பண்ணுறேன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
விஷ் பண்றோம் பிறந்த நாள் வாழ்த்து.
எப்போ எப்பவும் போல் சந்தோஷமாக இருக்கணும்னு வாழ்த்து.
என்ன ஃபோன் சார்ஜ் போடு.
எப்பவும் போல சந்தோஷமா இருக்கணும் மாமா, கேக்குதா?
ஆ Thank you.
Right, சரி. ரைட், நீங்க வேற யாரும் வாழ்த்து இன்றைக்கு தம்பிக்கு சொல். ஆ அண்ணன் வாங்க. நீங்க ரெண்டாவது மூத்த அண்ணனா?
இல்லை எனக்கு அடுத்து எனக்கு மூணு.
உங்களுக்கு அடுத்து மூத்தரா?
ஆ
உங்களுக்கு தம்பிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களோட கிஃப்ட் ஆயுது.
பிறந்தநாள் இல்லை ஓ
ஆ என்ன பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வேறு
பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வர நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ம்.
ரைட், அந்த கிஃப்ட்டை கொடுத்துட்டு வாங்க.
ஆ
அது அவங்களுக்கு வடி வடிவான ஃபோட்டோலாம் அனுப்பிட்டு எங்களுக்கு சித்தி என்ன அனுப்பியிருக்கிறாங்க. பழையங்காலத்து ஃபோட்டோலாம் அத்தை அனுப்பியிருக்கிறேன்.
இது இப்போ வரிசையாக எடுத்து.
ஆ ரைட், நல்லா இருக்கு.
ம்
ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்துருக்கீங்களா? சரி, ரைட். நீங்கள் வாங்க, அம்மா வாங்க. பிள்ளை மகனுக்கு வாழ்த்து சொல்லுவீங்களா அம்மா? ரைட் வாங்க, நீங்கள் தானே முக்கியமாக வாழ்த்து சொல்லணும்.
அம்மா
அது பிரச்சனை இல்லை, நாங்கள் எடிட் பண்ணி வெள்ளையாக்குறோம். ரைட், மகனுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இன்றைய நாளில்?
இருபத்தேழாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ம் ஒன்றும் கொடுக்கல இனித்தான்.
என்ன கிஃப்ட் கொடுத்து நீங்கள் மகனுக்கு? இனிதான். ரைட், அப்போ நாளைக்கு ஸ்பெஷலாக சாப்பாடு கொடுப்போம் போல.
ம் ஓ இன்றைக்கு இன்றைக்கே ம சாப்பாடு தான் நல்ல பேச.
இப்போ இன்றைக்கு என்ன சாப்பாடு ஸ்பெஷல் தான் அப்போ.
ம்.
ரைட், சந்தோஷமா தம்பிக்கு? நீங்களா அத்தையா சித்தி?
சித்தி.
நீங்களும் சொல்லி போட்டு வாங்க.
மகனுக்கு பிறந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மகனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எல் எல்லாரும் விஷ் பண்ணவே ஏற்கனவே.
அப்போ ஓ
ஓ
இன்றைக்கு இப்போ ஸ்பெஷலாக
எப்பவும் சந்தோஷமா இன்றைய மாதிரி எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும்.
ஓ
குழப்படி இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும்.
குழப்படி இல்லாமல் சந்தோஷமா இருக்கும், நல்ல மாதிரியா இருக்கும்.
சரி.
ரைட், சரி. மூத்த நாள் சொன்னீங்களா? அழகான இல்லையா?
ஓ அக்கா நிற்கிறேன்.
அக்கா இங்கே, அக்கா இங்கே வாங்க. தம்பி கேட்கணுமா? வாங்க. அக்கா தான் தம்பியாக்களை சொல்லணும். நிறைய தம்பியாக்கள் இருக்கணும், வாங்க. ஸோ நிறைய தம்பியாக்கள் இருக்கணும். இன்றைக்கு உங்களோட தம்பி இந்த சரி நான் வா. சரி போங்க, போறீங்க. பக்கத்துல இருந்து சொல்ல போறீங்களா?
வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும்.
எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும். எவ்வளோ பிடிக்குமா தம்பியை?
ஓ, நிறைய பிடிக்கும்.
நிறைய பிடிக்கும். ஸோ நீங்க என்ன கிஃப்ட் கொடுத்த நீங்க?
பிரேம்கள்.
ஓ, இந்த பிரேமம் கூட அது என்ன வேறக்கு முன்னுக்கே வச்சுட்டீங்க, கையில கொடுக்காம
வேலைக்கு வந்துடா.
வேலைக்கு கொடுத்தாச்சா? வேற எதுவும் வாழ்த்துக்கள் சொல்ல இருக்கா? இல்லையா? ரைட், சந்தோஷம் தானே தம்பி? ரைட், வாங்க. அப்போ கேட்கலாம் வெட்டுவோமா?
ஓ
ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம் வணக்கம்.
சரி, உங்களுடைய மகனுக்கு மருமகனா?
மருமகன் மருமகன்.
ரைட். ஸோ என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஓ,
அத்தை
என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு கேட்டேன்.
ம், மருமகனுக்கா? மருமகனுக்கு என்ன சொல்ல, எப்பவுமே இப்போ இப்ப இருக்கிற போல எப்பவுமே சந்தோஷமாகவும் நல்ல ஹாப்பியாகவும் மென்மேலும் வளர நல்வாழ்த்துக்கள்.
மென்மேலும் வரல நல்ல வாழ்த்துக்கள். இதில் உள்ள வேறு யாருக்கும் சர்ப்ரைஸ் செஞ்சா வார்த்தை?
thank you. இல்லை.
அப்போ இவருக்கு மட்டும் செஞ்சிருக்கிறீங்க, என்ன ஸ்பெஷலாக இவருக்கு பிடிச்சிருக்கு? நீங்கள் இவ்வளோ சர்ப்ரைஸ் செஞ்சிருக்கிறீங்க, கிஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்கிறீங்க. அவே சண்டை பிடிக்க போயிடும் எல்லாரும் முறைச்சு முறைச்சு கொண்டு பாக்கணும் எல்லாருமா.
அப்படி இல்ல, ஆம், அத்தை இப்பதான் பிரிஞ்சு வந்திருக்கிறேன். ரெண்டு வருஷம் தான் வந்து லண்டனுக்கு.
ஆ right right right.
ஆஹ் அப்ப செய்யறதுக்கு வசதிகள் வேற இல்லை. இப்ப இவருக்கு தான் வந்திருக்கு. இவர் கடைசி ம- மூத்த மச்சான் கடைசி
அப்போ அடுத்தடுத்து லைனில் வேறு பண்ணாங்களே.
ஓ
கடைசி மூத்த மச்சான் கடைசி மருமகன் கொஞ்சம் ஸ்பெஷல்.
ஆ ரைட் ரைட், ஸ்பெஷல் என்ன?
ம்
சரி சரி சரி, ஓகே. வேறு எதுவும் சொல்ல இருக்கா?
எடுத்து அத்தை அத்தை என்ன கோல் எடுத்து கதைப்பார், மாமாட்ட மதிப்பார். எங்களை எல்லா இதையும் மொழி ஒழிவு குறைவில்லாம பப்ளிக்கா கதைக்கக்கூடிய ஒரு உள்ள நல்ல உள்ள.
ம்
அப்படியா? ஆ ஆமாம், ரைட் ரைட். சரி, சந்தோஷம். அப்போ நாங்கள் கேட்க வெட்டுறோம் என்ன?
ஓகே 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 ஓகே, சந்தோஷம்.
ரைட், சரி, என்ன நன்றி சொல்லல அத்தைக்கு.
கிச்சா ஓகே, கிச்சா ஹாப்பியா?
ஆ thank you. ஆமாம் அத்தை.
கிச்சா ஹாப்பியா?
ஓ ஓ நார்மலாக ஹேச்சிட்டு போனீங்களா அப்போது?
முகத்துல தெரியல.
ஓ நல்ல சந்தோஷம்தான்.
ஓகே ஓகே, கேக்க விட்டுங்க.
ம் ஓ.
உடுப்ப போட்டுட்டு மட்டும் தான் கிச்சா.
சரி, கேட்க விட்டோம் என்ன? ரைட், கேக் வெட்டுவோம் வாங்க. ரைட், பாட்டு பாடு. இல்லை, பாட்டு பாடுங்க. Happy birthday to you, happy birthday to you.
Happy birthday dear Kicha, happy birthday to you.
Right, யார் போய் தீத்த போறீங்க?
வாழ்த்து சொல்லல? ஆமாம்மா, வாழ்த்துக்கள்.
ம்
என்ன வேற ஒன்றும் சொல்லலையா?
அம்மம்மா அம்மம்மாவை கட்டி பிடிச்சு
நடிகை சொல்லி கொண்டாந்து இருக்கிறீங்களா? என்ன ரைட் ரைட், ஒவ்வொரு நாளும் சொல்லுவா இல்லை?
அவங்க தான் வாழ்த்து கொள்வோம்.
சரி, பேர் என்ன பிடிக்கும் என்ன?
நீங்கள் ம்.
ரைட்.